வணக்கம் மக்களே. இந்த எஸ்ஐஆர் வாக்காளர் சீர்திருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எஸ்ஐஆர் வந்துருந்துச்சு இல்லையா? இது பார்த்திங்கன்னா நிறைய கட்சிகள் இந்த எஸ்ஐஆரை எதிர்த்து இருந்தாங்க. டிஎம்கே மாதிரி பெரிய கட்சிகள்லாம் எதிர்த்து இருந்தாங்க. ஏடிஎம்கே மாதிரி பெரிய கட்சிகள்லாம் இதுக்கு ஆதரவு தெரிவித்தாங்க. உங்கள் எல்லாத்துக்குமே அது தெரிஞ்ச விஷயந்தான். தவெக மாதிரி புதிய கட்சிகள் அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்து பார்த்திங்கன்னா அந்த தலைவர்லாம் வீடியோ போட்டாப்படி, திரு விஜய் அவர்கள்லாம் வீடியோ போட்டாப்படி, தான் கட்சியை சார்ந்தவர்களுக்கு மட்டும் அந்த எஸ்ஐஆர் படிவம் போய் சேர மாட்டேங்குது, இந்த ஃபார்ம் போய் சேர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டுலாம் அந்த வீடியோவில் சொல்லிட்டு இருந்தார். என்ன எதிர்க்கிறாங்க, ஏது எதிர்க்கிறாங்க? நாம் தமிழர் கட்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா போராட்டம் கூட பண்ணாங்க. அந்த போராட்டத்தை போய் நான் அந்த காணொலியும் முழுசாக பார்க்கல. பார்ப்பேன் எப்பயுமே நாம் தமிழர் கட்சியிலேருந்து அதை ஃபுல்லாக இது பண்ணி பார்ப்பேன். ஆனால் இப்போ கொஞ்சம் வேலைகளாக இருந்தனால அதை நான் பார்க்கல. எதனால் எஸ்ஐஆர் எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அது சரியாக தெரியல. அப்படியே இருக்கும்போது இந்த ஃபார்ம் என் கைக்கு கிடைச்சதும் பின்னாடி நல்லா அந்த டிஸ்க்ளைமர் மாரி போட்டிருக்காங்க. இந்த இது எதுக்குன்னா, ஒரு வேளை நமக்கு முன்னாடி ஃபில்லப் பண்ண தெரியலன்னா முன்னாடி இதை பின்னாடி இருக்கிறத படித்து என்னென்ன ஆவணங்கள் தேவை, என்ன தேவைங்கிறத தெளிவாக படித்து நாம் முன்னாடி ஃபில்லப் பண்ணணும். அதுக்கு தான் வந்து பின்னாடி வந்து கொடுத்துருக்காங்க. நாம் வந்து ஏதோ ஒரு பொருள் வாங்குறோம்னா, இப்போ ஒரு மொபைல் வாங்குறோம்னா நமக்கு யூஸ் பண்ண தரலன்னா அது யூசர் கைட்லைன் கொடுப்பாங்கள்ல புக்கு, அது மாதிரி இது வந்து இது யூசர் கைட்லைன் மாதிரி. இதை நம்ம ஒரு வேளை நமக்கு முன்னாடி ஃபில்லப் பண்ண தெரியலனா பின்னாடி இருக்கிறத படித்து என்னென்ன ஆவணங்கள் தேவை, தாயாருடையது என்ன தேவை, தந்தையாருடையது என்ன தேவை, உறவினர்கள் யாருது என்ன தேவைங்கிறத படித்து பார்த்து முன்னாடி ஃபில்லப் பண்ணணும். அதுக்கானது தான் இது. நான் சொல்லி தெரிய வேண்டியது இல்லை, நிறைய பேர்த்துக்கு இது தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாலாம் படிச்சுக்கிட்டே வந்தேன். இந்த 13வது பாருங்க, கிட்ட காட்டுறேன். இந்த 13வது கை வச்சு இந்த 13வது இது மட்டும் ஒரு 100 தடவைக்கு மேலே படிச்சிருப்பேன். ஏன் படித்தேன்னு கேட்டிங்கன்னா, நான் படிக்கிறேன் கேளுங்க. 1/7/2025 தகுதி ஏற்படுத்தும் நாளாக கொண்ட பீகாரின் சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலின் பிரதி அப்படின்னு சொல்லிட்டு போட்டுருந்துச்சு. ஃபஸ்ட்டு படிக்கும்போது புரியல, ரெண்டாவது படிக்கும்போது புரியல, ஒரு 50 டைம் படிச்சிருப்பேன் புரியல. ஒரு 100 டைம் படித்தேன், லைட்டாக புரிஞ்சுச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல சொன்ன மாதிரி தான் இது. நம்ம வந்து முன்னாடி ஃபில்லப் பண்ண தெரியலனா பின்னாடி படித்து அதை முன்னாடி ஃபில்லப் பண்ணணும், அதுதானே. அப்படி இருக்கும்போது இது என்ன, இது என்ன, பீகார் வந்து ஏன் பீகார்னு போடுறாங்க, என்ன எதுக்கு பீகார், பீகாருக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன என்ன என்னன்னு யோசிக்க யோசிக்க அந்த பீகாரில் பார்த்தீங்கன்னா அந்த சீர்திருத்தத்தில் அந்த திருத்தத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 81 லட்சம் பேர்த்துக்கு மேலே ஓட்டு போயிட்டதாக சொன்னதாக செய்தியெல்லாம் கேட்டிருப்பீங்க. அப்படி இருக்கிறவங்க அந்த பீகார் ஓட்டர்ஸ் அங்கே வந்து ஓட்டை இழந்தவங்க ஒரு வேளை வந்து தமிழ்நாட்டில் வேலையோ ஏதோ பண்ணிகிட்டு இருந்தாங்களோ, தமிழ்நாட்டிலேருந்து வேலையோ கடை கடையிலோ இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க இங்கே ஓட்டு போட முடியும். எப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் ஷாக்காக தான் இருக்கும் சொன்னால். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இது இருக்குல்ல, இங்கே அங்கே ஓட்டு இழந்தவங்கள, அந்த ஓட்டு இழந்தவங்க அவங்களுடைய உறவினர்கள் யாராவது ஓட்டு போட்டிருந்தாங்களா, அக்காவோ தம்பியோ அண்ணனோ அப்பாவோ அம்மாவோ தாத்தாவோ பாட்டியோ யாரோ ஓட்டு போட்டு குடும்பத்தில் 8 பேர் இருப்பாங்க. 8 பேர்த்தில் 7 பேர்த்துக்கு ஓட்டு வந்திருக்கும், ஒருத்தருக்கு ஓட்டு வந்திருக்காது இல்லைங்களா? அவர் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறாருங்கிற பட்சத்தில் அவங்க உறவினர்கள் ஓட்டு போட்ட அந்த நகல் இருந்தால் போதும். இந்த பிரதி அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நகல். இப்போ நான் போய் ஒரு வீட்டு வரி கட்டுறோம், அதுக்கு ஒரு ரசீது கொடுக்குறாங்க இல்லைங்களா, அதுமாரி நகல். அது வந்து நகல். அந்த ஓட்டு போட்ட ரசீது இருந்துச்சுன்னா போதும். பீகாரில் ஓட்டு போட்ட ரசீது இருந்தால் போதும். அங்கே வந்து சிறப்பு சீர்திருத்தத்தில் அவங்க இடம்பெற்று, அங்கே வாக்காளராக இடம்பெற்று ஓட்டு போட்டிருந்து அந்த ரசீது இருந்தால் போதும். அதை வச்சு ஃபில்லப் பண்ணி, இந்த எஸ்ஐஆரை ஃபில்லப் பண்ணி தமிழ்நாட்டில் ஓட்டு போடலாம். ஒன்றும் தேவையில்ல. ஒரு 40 லட்சம் பேர், 81 லட்சம் பேர் வந்துடுவாங்க அப்படின்னு சொல்ல வேணாம். ஒரு 40 லட்சம் பேரும் இங்கே வந்து ஓட்டு போட்டால் அவங்க சப்போர்ட் பண்ணுற யாரோ ஒருத்தர்னு சொல்ல முடியாது, ஒரு குறிப்பிட்ட கட்சி மட்டும் வெல்றதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. அதுக்கு தான் ஏடிஎம்கேவும் இந்த பாடுபடுது, அதுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இப்போ வந்து டிஎம்கே, டிவிகே இவங்கெல்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு நாடகம் மாதிரி இருக்குது. ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன், டிஎம்கே ஒரு நாடக கம்பெனி, இப்போவும் ஒரு நாடக கம்பெனி மாதிரி தான் இவங்க செயல்படுறாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி இருக்குது. பீகாரோட ஓட்டர்ஸ் வந்து நம்ம தமிழ்நாட்டில் ஓட்டு போட முடியும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. அதனால தான் நாங்கள் எதிர்க்கிறோம், மக்களாகி நீங்களும் வந்து இதுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அந்த எதிர்ப்பை தெரிவிச்சிருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. அனைத்து கட்சி கூட்டம் கூட்டிலாம் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. என்னமோ மேலாட்டமாக எஸ்ஐஆர் எதிர்க்கிறோம் அவங்களா சொல்லிக்கிட்டு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்னு சொல்கிறாங்க. தாவேக்கால என்ன சொல்கிறாங்க, வீடியோ போட்டு எங்களுடைய கட்சிக்காருக்கு தான் ஃபார்ம் வர மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கொடுக்குறது 16 பேர் கொண்ட குழு அமைச்சிருக்காங்க டிவிகேல. 16 பேர் கொண்ட குழு. ஒரு வேளை தெரியாதவங்க போய் அந்த குழுக்கிட்ட கேட்டு அவங்க வந்து சரியாக வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணலைன்னா கட்சி ஹெட்டுக்கு வந்து ஃபோன் பண்ணலாம். அங்கே ஹெட் ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி இப்படி உங்கள் கட்சிக்காரங்களுக்கு வந்து உதவி பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லலாமா? அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. எஸ்ஐஆர் எதிர்க்கிறவங்க எதுக்கு எஸ்ஐஆர் ஃபில்லப் பண்ணி கொடுக்க சொல்லணும்? இது எஸ்ஐஆரோட ஒரு தீவிர அந்த இது என்ன இதுங்கிறதே தெரியாத எல்லாம் சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி நடத்தின அந்த எஸ்ஐஆர் எதிர்ப்பு போராட்டம் அதை நான் ஃபுல்லாக இது பண்ணல. ஒரு வேளை அவங்கெல்லாம் உள்ளே வந்துட்டாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. எலெக்ஷனுக்கு அப்புறம் நம்ம தமிழ்நாடு மேப்பை போட்டு அதில் என்ன கலர் பெயிண்ட் அடிப்பாங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து இந்தியா மேப் போட்டு அடிக்கிறாங்க. அப்படி இந்தியா மேப் போட்டு அதை தமிழ்நாட்டுக்கு வந்து அங்கே என்ன கலர் பெயிண்ட் அடிப்பாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கோங்க. எஸ்ஐஆர் ஏன் எதிர்க்கிறாங்க நிறைய கட்சிக்காரர் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்காங்க. ஏடிஎம்கே ஏன் ஆதரிக்கிறது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்காங்க. அதுதான் வந்து இந்த வீடியோவோட அந்த நோக்கம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது, இந்த எஸ்ஐஆர் ஏன் எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த வீடியோ நிறைய பேர்த்துக்கு போய் சேராது என்னுடைய வீடியோ. அப்படி ஒரு சிலருக்கு போய் சேர்ந்து அவங்களுக்கு இந்த எஸ்ஐஆர் ஏன் எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியலனா, இந்த வீடியோ பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள், எனக்கு அது போதும். உங்களுக்கு வந்து சேர்ந்தா அந்த எஸ்ஐஆர் ஏன் எதிர்க்கிறாங்கன்னு தெரியாத அப்படி உங்களுக்கு வந்து சேர்ந்தா மட்டும் அதை செய்யுங்க. அப்படி சேராத பட்சத்தில் அது வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அவ்வளோதான். ஏன் எதிர்க்கிறாங்கிறது தான் இந்த வீடியோ, வேறு ஒன்றும் இல்லை.